Hi friends, welcome to Tamil Health and Fitness Care. இந்த வீடியோவில் எங்கள் கம்பெனி puvan Herbals நாங்கள் தரக்கூடிய PH Platoboost Up syrup பற்றி பார்த்துடலாம். இந்த நேம்ல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த ப்ராடக்ட் பெனிஃபிட்ஸ் பற்றி. எந்த விதமான வைரல் இன்ஃபெக்ஷனாக இருந்தாலும் சரி இந்த சிரப்பை நீங்கள் எடுக்கலாம். சளி, இருமல், காய்ச்சல் எல்லாத்துக்குமே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப குறிப்பாக டெங்கு காய்ச்சலாக இருக்கட்டும், இல்லைனா எந்த விதமான வைரல் இன்ஃபெக்ஷனாக இருந்தாலும் இரத்த தட்டுக்கள் அளவு குறைய ஆரம்பிக்கும். அப்படி குறையும் போது ரொம்ப உடல் சோர்வாக இருக்கும், பலவீனமாக இருப்பாங்க, எந்த ஒரு சின்ன வேலை கூட செய்ய முடியாது. நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் போது இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த syrup இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் சிலருக்கு வைரல் இன்ஃபெக்ஷன் வந்து சரியாகி ரொம்ப நாள் ஆயிருக்கும், ஆனால் பிளேட்லெட் லெவல் மட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்காது. ஹீமோக்ளோபின் லெவல் ரொம்ப டவுனாக இருக்கும். மூட்டுகளில் கடுமையான வலி இருக்கும், ரொம்ப டயர்டாக வீக்காக ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களும் இந்த syrup எடுக்கலாம், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதில் என்னென்ன மூலிகை கலந்துருக்குன்னு பார்க்கலாம். பப்பாளி இலை, நெல்லிக்காய், வல்லாரை, வேப்பிலை, கடுகு ரோகிணி, பார்லி, கற்றாழை, சீந்தில், திரிகடுகம், ஓமம், சீரகம், கடுக்காய், பேபெரி, வெந்தயம், குடம்புளி, கிவி. ஸோ இது எல்லாமே கலந்துருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வைரல் இன்ஃபெக்ஷனுக்கு ரொம்ப அருமையான மூலிகைகள். இது பார்த்தீங்கன்னா ஒரு மருந்து கிடையாது, ஜஸ்ட் எல்லாருமே எடுக்கக்கூடிய ஒரு டானிக் தான். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுக்கலாம். சளி, இருமல், காய்ச்சல் இருக்கிறவங்க மட்டும்தான் எடுக்கணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. தாராளமாக எல்லாருமே எடுக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை பல மடங்கு அதிகரிக்கும். ரொம்ப குறிப்பாக இந்த மழை நேரத்தில் இந்த syrup ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சளி, இருமல், காய்ச்சல்கிட்ட இருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். டோசேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு வேளைக்கு 20 ml இல்லைன்னா 30 ml எடுக்கலாம். இப்போ உங்களுக்கு சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு 3 வேளை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு நாளைக்கு 2 வேளை எடுத்தாலே போதும். 18 வயசு கீழே இருக்கிறவங்க 15 ml எடுத்தால் போதும். இந்த மாதிரி வயசு குறைய குறைய நீங்கள் வந்து டோசேஜை குறைச்சிக்கலாம். இப்போ 5 வயசு குழந்தைங்களாக இருந்தால் ஒரு 5 ml எடுத்தாலே போதும். ஸோ ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, பிளேட்லெட் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு எல்லாருமே எடுத்துகிட்டு வரலாம். ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பேக் ஆஃப் 2வாக சேல்ஸ் பண்ணுறோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 340 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் இன்க்ளூட் ஆகும். இதுவே நீங்கள் பேக் ஆஃப் 4 எடுத்தீங்கன்னா 625 ருபீஸ் வரும். ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணுறோம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன்ஸும் இருக்குது. பட் கேஷ் ஆன் டெலிவரிக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். தேவைப்பட்டுச்சுன்னா இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.